வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ கேப்டனை வந்து எல்லாருமே வந்து கடவுளாக பார்க்குறாங்க. நாங்கள் உட்பட எல்லாருமே அவர் கடவுளாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அவரை பார்த்துட்டு வார வாரம் வந்து பூ வாங்கி போட்டு சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு கிளம்பிடுவேன்.
5000லேருந்து 10,000 பேர் வராங்க. டெய்லி 1000 பேருக்கு மேலே அன்னதானம் பண்ணுறாங்க.
மனுஷனுக்கு மெயின் சாப்பாடு, அதை அவர் அளிக்கிறாரு.
கோபக்கார மனுஷன், நல்ல குணமுள்ளவர்.
அரசியல்லையும் முதல் முதல்ல வேட்டி கட்டினது இவருடைய கட்சிக்கு வேட்டி தான் கட்டினான்.
எளிய தொண்டர்களுக்கு கூட பதவி கொடுத்த அழகு பார்த்து, என்னால் பொருளாதாரத்தில் ஒரு நார்மலான ஆள், என்னை போன்ற ஆளுகளுக்கு பதவி கொடுத்த அழகு பார்த்து இன்றைக்கு பொருளாதாரத்திலையும் நான் உயர்ந்து வந்திருக்கேன்.
உயிரை விட்ட பிறகு அவர் நல்லதாக தான் செய்யறாரு.
தேடி போனவங்களுக்கு யாருக்கும் இல்லை என்று சொன்னதில்லை.
உடலை கவனிக்காம விட்டாரு. மக்களை கவனிச்ச மாதிரி உடலை கவனிச்சிருந்தா நல்லா இருந்திருப்பாரு.
இவர் வந்து ஒரு தனிச்சு நின்று ஒரு ஆள்மையை வரலே அப்படிங்கிறது எங்களுடைய ஆதங்கம்.
எங்கள் பையனுக்கு கேப்டன் பேர் தான் வச்சுக்கிறேன்.
வாழும்போது புனிதராக இருந்தார், வாழ்ந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய தெய்வமாக மாறிட்டார்.
நான் கட்சியை அப்பாற்பட்டவன். எனக்கு இந்த கட்சி அந்த கட்சின்னு இருக்காது. நாங்கள் ஜென்ரலாக பார்க்குறவங்க. நம்ம ஓட்டு யாருக்கும் ஒருத்தர் போடலாம். அப்போ அந்த நேரத்தில் இவருக்காக ஒரு ஓட்டு போட்டிருக்கேன், வரலைங்கிற வருத்தம். இந்த அம்மாவோட கூட்டணி சேர்ந்ததில் எனக்கெல்லாம் வருத்தம் தான். இவர் தனியாக நின்று இந்த டைம் ஒரு எம்எல்ஏ சீட்டை பிடிச்சி அடுத்து ஒரு எம்எல்ஏ சீட்டை பிடிச்சி இவர் வரணும்னு நினச்சி தான் வந்திருக்கலாம். ஏதோ சில சதி வேலையினால இவர் இதாகிட்டார்.
கூட்டணி சேர்ந்ததோட கொஞ்சம் கட்சியும் வலு இழந்துருச்சு. அவரை தனிமைப்படுத்துற மாதிரி பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் யாரை கூட்டணி சேர்க்குறாங்களோ அவங்கள அமுக்கிடுவாங்க. அப்படி தான் ஏடிஎம்கேட சேர்ந்து ஒரு இதாகிட்டார். மதிமுக அவர் பண்ணார் கலைஞர். அதே மாதிரி இவங்களை அவர் பண்ணிட்டாங்க. இவங்களோட இந்த எம்எல்ஏ அப்புறம் உள்ளே இழுத்துட்டாங்க பைசா கொடுத்து. நல்லா சூப்பராக பேசுவார். அப்போ அவருடைய குரல் சிம்ம குரல் தானே, நல்லாயிருக்கும். பார்த்தாவே ஆளை பார்த்தாவே கொஞ்சம் திமிரா தான் இருக்கும், நல்லாயிருக்கும்.
எங்களை பொறுத்தளவு திண்டுக்கல் மாநகர மாவட்டத்தில் இரண்டு கட்சி, நீங்கள் எது இரண்டு கட்சி பெரிய கட்சின்னு சொல்றீங்களோ அந்த இரண்டு கட்சிக்கு நிகராக நாங்கள் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை நாங்கள் எங்கள் வாயால் வார்த்தையால் மட்டும் சொல்வது பத்தாது. திண்டுக்கல்ல நீங்கள் ஆய்வு பண்ணி பாருங்கள். திண்டுக்கல்ல தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டு பாருங்கள். இந்த இரு கட்சிக்கு நிகராக நாங்கள் அரசியல் பண்ணியிருக்கோம். மற்றபடி பொருளாதாரத்தில் எங்கள் ஆட்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் தொய்வாக இருக்காங்களே தவிர செயல்பாடுலேயோ ஆக்கப்பூர்வமாக உணர்வுபூர்வமாக வந்து நல்லா சிறப்பாக பணியாற்றக்கூடிய ஆட்கள் தான் எங்களுக்கு கிடச்சிருக்காங்க. கேப்டன் எப்படி ஒவ்வொருத்தரையும் வளர்த்தாரோ, அவர் இருந்த காலத்தில் எங்களை போன்ற எளிய தொண்டர்களை வாங்க நகரம் சொல்லி, நகராட்சியாக இருக்கப்போ வாங்க நகரம் சொல்லி கூப்பிட்டு பேசுவார். ஒரு தொண்டனை வந்து தலைவர் வந்து தலைவருக்கு நிகராக வந்து ஒரு தொண்டனுக்கு வந்து ஒரு பேர் கிடைச்சுன்னு சொன்னால் ஒவ்வொரு டீ கடையிலையும் சரி, ஹோட்டல்லையும் சரி, எங்கே போய் நின்னாலும் வாங்க கேப்டன், கேப்டனுக்கு நிகராக வந்து அழைக்கக்கூடிய ஒரு பேர் வந்து தொண்டனுக்கு கிடைச்சுன்னா அது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மட்டும்தான், வேற எந்த இயக்கத்திலையும் கிடையாது.
எங்கள் பையனுக்கு கேப்டன் பேர் தான் வச்சுக்கிறேன். பொண்ணுக்கு அண்ணி பேர் தான் வச்சுக்கிறேன். எனக்கு ரொம்பனா பிடிக்கும் இவரை, அதனால தான் வச்சுருக்கேன். நான் சின்ன வயசுலேருந்து என்னை கேப்டன் கேப்டன் தான் கூப்பிடுவாங்க. வீட்டில் தான் கேப்டன் பிரபாகரன் கூப்பிடுவாங்க.
கேப்டன் வந்து அவருக்கு இந்த ஒரு பேரை வச்சவங்களுக்கு எங்களுக்கு நன்றின்னு சொல்லணும். அவருக்கு செலக்ட் பண்ணி இப்படி ஒரு பேர் வச்சாங்களே, அவருக்கு அந்த பேரு ஒரு நல்ல பேர். அவரோட பேருக்கு ஏத்த மாதிரி அவர் நடந்தாரு. அது
கேப்டனுடைய அருமை வந்து மறைவுக்கு பிறகு தான் எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிக்குது. சீக்கிரம் தேமுதிக கட்சி மிகப்பெரிய வெற்றி அடையும். கேப்டனை நினச்சி உருகி வேண்டி பலன் அடைஞ்சவங்க நிறைய பேர். அவருக்கு வைக்கிற வேண்டுகோள் அத்தனையுமே வந்து நிறைய நடைபெறுதுன்னு நிறைய பேர் எங்கள் காது பட பேசிட்டு போகிறாங்க.
தாயும் தந்தைக்கு பிறகு என்னோட அடையாளமாக இன்னைக்கு திண்டுக்கல் மாவட்டம் உள்ள தமிழ்நாடு முழுக்க என்னை தெரிவதற்கு காரணம் மாண்புமிகு இதய தெய்வம் கேப்டன் அவர்கள். அதற்கு அடுத்தபடியாக கழகத்துடைய பொதுச் செயலர் தென்னகத்தினுடைய ஜான்சன் ராணி அந்நியர் அவர்கள். இப்படி வந்து இவங்கெல்லாம் வந்து எங்களை போன்ற எளிய தொண்டர்களுக்கு கூட பதவி கொடுத்த அழகு பார்த்து, என்னால் பொருளாதாரத்தில் ஒரு நார்மலான ஆள், என்னை போன்ற ஆளுகளுக்கு பதவி கொடுத்த அழகு பார்த்து இன்றைக்கு பொருளாதாரத்திலையும் நான் உயர்ந்து வந்திருக்கேன், தொழிலையும் நல்ல நிலைமையில் வந்து கொண்டிருக்கேன். அது மட்டுமல்ல, கேப்டன் அவர்கள் எங்களை போன்றவர்களுக்கு வந்து கடவுளாக ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு அதாவது நான்லாம் இன்றைக்கி நல்லா இருக்கிற காரணம் கேப்டன் தான்.
எல்லாரும் சாப்பாடு போட்ட மனுஷன் நல்லா எல்லாம் வாழ வச்சுக்கிறாரு. அதனால் பார்க்கலாம். நிறைய பேர் நிறைய பேர் படிச்சிருக்கிறாங்க, நிறைய பேர் இவரால் சாப்பாடு போடுவார் எல்லாருக்குமே. கோபக்கார மனுஷன், நல்ல குணமுள்ளவர். ஆனால் தான் பார்க்கலாம் வந்தேன். சரி பார்த்துட்டு போகலாம். படிப்பு பசங்க படிப்பு கற்று சொல்கிறது, சாப்பாடு போடுறதுல அன்னபூர்ணி தாய் அவர். அன்னபூர்ணி தாயின்னு சொல்லலாம். அந்த மாதிரி மனுஷன் பசின்னு போய் நின்னா சாப்பாடு போடுவார். ஏழைக்கு ஹெல்ப் பண்ணுற குணம்.
நல்ல மனிதனுக்கு இப்போதானே தெரியுது எல்லாருக்கும், அதுக்கு முன்னாடி தெரியல. என் பொண்ணு அடிக்கடிக்கு சொல்லுது, ஓட்டை மாற்றி போடு, ஓட்டை மாற்றி. ஆனால் இந்த வாட்டி அவங்க பையனாவது வரட்டும், ஏதாவது வரட்டும், ஆள் மாற்றன்றேன். ஜெயிச்சவங்களே வேணாம், புது ஆள் வரட்டுன்றேன்.
அவருக்காக அவர் பிள்ளைகள் பற்றி எங்களுக்கு தெரியாது. இவரை பொறுத்தளவு நல்ல மனிதர். தமிழ்நாடு மண்ணில் பிறந்தவர். எத்தனை பேர் வந்து ஆள்றாங்க, போகிறாங்க, பண்ணுறாங்க. இருந்தாலும் இவரை பொறுத்தளவு நல்ல மனிதர். ரொம்ப அதாவது என்ன சொல்கிறது, ஏழைப்பாளைகளுக்கு ஒரு உதவி கேட்கறதுக்கு தேடி போனவங்களுக்கு யாருக்கும் இல்லை என்று சொன்னதில்லை. இன்றைக்கி நாங்கள் கேள்வி போகிறோம், அவருடைய இடத்துல வந்து எந்த நேரமும் அன்னதானம் வழங்கி கொண்டே இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் இன்றைக்கி தான் பார்க்குறோம். இதெல்லாம் பெரிய பெரிய விஷயம். இருந்தும் சில பேர் சில ஒன்று யோசிப்பாங்க, இருக்குதோ இல்லையே நீ செய்யின்னு சொல்லி இவர் இறந்த பிறகும் இன்னைக்கு அந்த குழந்தைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இனிமே அப்படியெல்லாம் ஒருத்தர் பொறுப்பாரா வருவாங்களா? சினி இந்த போஸ்டிங்க்கு ஒருத்தர் வராதா, சிஎம்மா வராதா இருக்கிறாரு, மிஸ்டர் விஜய்ன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து அவர் கூட சின்ன வயசுல ஏதோ புக்கெல்லாம் அழிச்சாரு, சின்ன பிள்ளைங்களுக்கு புக்கெல்லாம் அழிச்சாரு, நாங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் வந்து இனிமே அவர் கூட இந்த மாதிரி ஒரு உதவி செய்வாரான்றது எதிர்பார்க்குறோமே தவிர, ஆனால் நிச்சயமா நடக்காது.
இந்த எலெக்ஷன் என்பது வந்து அந்த இப்போ வந்து கட்சியை பலப்படுத்துவதற்கான வேலைகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாடு முழுக்க அனைத்து மாவட்டத்திலையும் பூத்துகள் ஓரளவுக்கு நெருக்கி போட்டாங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் போட வேண்டிய பூத்துகளை வந்து போகிறாங்க. அதாவது 15 நாளைக்கு ஒரு முறை வந்து மாவட்ட வாரி ஆய்வுக் கூட்டம் நடத்துகிறாங்க. அந்த அடிப்படையில் வருகின்ற 25ஆம் தேதி திண்டுக்கல்ல 3 மாவட்டம், திண்டுக்கல் மாநகர் மாவட்டம், கிழக்கு மாவட்டம், மேற்கு மாவட்டம், 3 மாவட்டத்துக்கும் செம்பட்டியில் வந்து ஒரு கல்யாண மண்டபத்தில் ஆலோசனை கூட்டம் வரக்கூடிய சட்டமன்றத்தில் 2026 வந்து நம்ம எப்படி எதிர்கொள்ள போகிறோம் என்பது சொந்தமான ஆலோசனை கூட்டம் நடக்க போகுது. இது மாதிரி எல்லா மாவட்டத்திலுமே ஒரு அதாவது மண்டலம் வாரியாக பிரித்து அந்த மண்டலத்துக்கு பொறுப்பாளர் போட்டு, மாவட்டத்துக்கு பொறுப்பாளர் போட்டு, சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் போட்டு அடிப்படையில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வந்து நம்ம தனித்து நிற்க கூட தயாரான நிலையில் நாங்கள் வந்து கட்சியை பலப்படுத்தி நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கோம்.
ஆகையினால எங்களை பொறுத்தளவு மீண்டும் மீண்டும் சொல்கிற விஷயமெல்லாம், விஜயகாந்த் பிள்ளையாக இருந்தாலும் இந்த விஜயகாந்துடைய பிள்ளையை வாரிசு விஜயகாந்தா இந்த தமிழ்நாட்டை ஒரு காலமட்டம் வச்சு முதலமைச்சர் சீட்டில் உட்காரணும் எங்களுடைய ஆசைகள்.
மாற்றுத்திறனாளிங்க வந்து கண்ணு தெரியாதுங்க, காதுக்காக கையில்லாதவங்க எவ்வளோ ஹெல்ப் பண்ணி நம்ம கேப்டன் எப்படி சேர்ந்த பொதுமக்களுக்கு அதே மாதிரி ஏழை குடும்பம் நான் செயல்படுறேன். என்னால் முடிஞ்ச உதவி, நான் சாப்பாடோ என்னால் தண்ணி பாட்டிலோ எல்லாம் வாங்கி தர முடியும்.
அந்த முகம், அது அவருடைய ஆர்டிஃபிஷியல் அதெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மெயினாக வந்து அவர் இறந்த சோகம்தான் வந்து எங்களுக்கு ரொம்ப மனசை நல்லதாக செஞ்சார். உயிர் இல்லாத இருக்கமோ, உயிர் விட்ட பிறகு அவர் நல்லதாக தான் செய்கிறாரு. எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இனிமே அவர் மாதிரி ஒரு கேரக்டர் வர முடியுமா? அதாவது இந்த மாதிரி ஒரு போஸ்டிங்லேயோ, இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிஷன்லேயோ, இந்த மாதிரி ஒரு நல்ல மனசுலேயோ வந்து அவரை மாதிரி இனிமே யாராவது பிறப்பாங்களா, ஏதாவது ஒரு இவங்க வருவாங்களா அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.